வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம ஜிவிஎஸ் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்து பங்குச்சந்தை பற்றின பதிவுகள் வரப்போகுது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஜிவிஎஸ்ல இது வந்து உங்களோட பொருளாதார நண்பனாக இந்த பொங்கல்லேருந்து ஜிவிஎஸ் மாறப்போகுதுன்னு. உங்களோட தினம் தினம் நம்ம பொருளாதாரத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருப்போம். அதுக்கான எண்ணற்ற விஷயங்கள் இந்த யூடியூப் சேனலில் வரும்னு சொல்லியிருந்தோம். வேலை தேவைப்பட்டால் ஜிவிஎஸ்ல ரெகுலராக தேடிட்டு இருக்கீங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம 14 வருஷம் முடிஞ்சு 15வது வருஷத்தில் நம்ம இப்போ இருக்கோம். ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்களுக்கும் கவலையே இல்லை, உடனே ஆட்கள் கிடச்சிரும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், சாமானிய மக்களுக்கான பங்குச்சந்தை. அதான் என்னோட 23 வருட அனுபவத்தை இதில் உங்களுக்கு நான் கற்றுத்தர போகிறேன். அதை எப்படி தரப்போகிறோம் எல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் இதுலேருந்து வரப்போகுது. ஜிவிஎஸோடு இணைஞ்சிருங்க. அது போக பரிசு போட்டி வேறு இருக்குது. அதுவும் நம்ம பொங்கல் முடிஞ்சு ஒரு 3 நாள் கழித்து ஸ்டார்ட் ஆயிரும். நம்மளோட கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாம் இப்போ பொங்கல் லீவில் இருக்காங்க. அவங்க வந்தோன்னா இந்த பரிசு போட்டியோட விஷயங்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க, ஷேர் மார்க்கெட் பற்றின வீடியோஸை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எந்த பங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா STATE BANK of INDIA. இப்போ இந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சாமானிய மக்களுக்கான பங்குச்சந்தை இது. இது எனது பார்வை மட்டுமே. செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் நான் கிடையாது. பட் இருந்தாலும் பங்குச்சந்தை எளிய மக்களுக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கறக்காக அதில் வர்ற ஆபத்துகளை உங்களுக்கு புரிய வைக்கிறோம். லைவாகவே ட்ரேடு பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறோம். என்னோட பரிந்துரைகளை மட்டும்தான் இதில் நான் எடுக்க போகிற ஷேரு, நான் வாங்க போகிற ஷேர் மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஜிவிஎஸ்ல 10,000 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. 10,000 பேர்த்தில் அட்லீஸ்ட் ஒரு 100 பேராவது இந்த பங்குச்சந்தையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சார் எப்படி வாங்குறாரு, அந்த சார் ஏறுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேப்பர் ட்ரேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த விஷயமே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய எஜுகேஷ்னல் வீடியோஸ் இதில் வரப்போகுது. முதல் எஜுகேஷ்னல் வீடியோவாக நம்ம இப்போ STATE BANK of INDIA பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஷேரை நம்ம நாளைக்கு வாங்கவும் போகிறோம். ஓகேங்களா? அதுவும் நம்ம வாங்கினதையும் இந்த வீடியோலேயே நம்ம யூடியூப் சேனல்லே நம்ம அக்கௌண்ட்டில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த STATE BANK of இந்தியாவோட டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இதனோட டெக்னிக்கல் பார்க்கலாம். இப்போ இந்த ஷேரோட டெக்னிக்கல் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் வந்து ஒரு வருஷமாக இருக்கிற லெவல்ல இருந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்குது. அது எந்த இடத்துல பவுன்ஸ் பேக் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. இந்த 633 ரூபா அப்படிங்கிற அந்த கன்சால்டேட் ஜோன்லேருந்து டச் ஆகி நிற்கிது. இப்போ இது பிரேக் ஆச்சு அப்படின்னு சொன்னாலே ஷேர் வந்து பவுன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் மிக முக்கியமான லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் லெவலில் இருக்கு பாருங்க. வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த 622 ரூபாய்ங்கிறது மிகப்பெரிய சப்போர்ட்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ரெசிடென்ஸாக ஒர்க் ஆகிட்டு இருந்தது. இப்போ அது என்ன ஆகி போச்சுன்னா சப்போர்ட்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அப்போது இந்த 622 ரூபாய்ங்கிறத பிரேக் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் இந்த ஷேர் மேலே ஏறும். அதுவும் 631 பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக 660 ரூபா வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்னோட பரிந்துரை மட்டுமே. இது இப்போ டெக்னிக்கல் பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் பார்க்கலாம். ஃபண்டமெண்டலில் இந்த ஷேரை பற்றின விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் பேங்க் பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இருக்கிற பிஎஸ்யூ பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக மார்க்கெட் கேபிட்டல் வச்சிருக்குது. 5,65,000 கோடி மார்க்கெட் கேபிட்டல் வச்சிருக்கிற கம்பெனி. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ROE, அதாவது ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டிங்கிறது எந்த ஷேருக்கும் இல்லாத அளவுக்கு 16.80% வச்சிருக்காங்க. அப்போது இந்த ஆர்ஓஇயும் பெட்டராக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மற்ற எல்லா ஷேரும் பாருங்க, 74% பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஏறி இருக்குது, யூனியன் பேங்க்ல 68% ஏறி இருக்குது, கனரா பேங்க் 45% ஏறி இருக்குது, பேங்க் ஆஃப் பரோடா கூட பார்த்தீங்கன்னா 26% ஏறி இருக்குது. பட் 1 இயர் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 6% தான் ஸ்டேட் பேங்க் ஏறி இருக்குது. இதுதான் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம இப்போ பார்க்குறோம். ரைட், இப்போ நம்ம ஃபண்டமெண்டலில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர் கையில் 57% வச்சுருக்காங்க. எஃப்ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா எச் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. நியர்பை 11% வந்துட்டாங்க. டிஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25% பக்கம் வச்சுருக்காங்க. பப்ளிக் கையில் 7% இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு வந்து நிறைய கால் டார்கெட்டும் நிறைய கொடுத்துருக்காங்க. புரோக்கர்ஸ் எல்லாம் வந்து இந்த ஷேர் ஏறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, high interest payment compare to the earnings. அதான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயமே. அதாவது ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வந்து ரிசர்வ் பேங்க்குக்கு இவங்க கட்டிட்டு இருக்காங்க. வர்ற ஏர்னிங்ஸை விட ரிசர்வ் பேங்க் இவங்க கட்டுற பணம் வந்து அதிகமாக போகுது. அது ஒன்று தான் பிரச்சனை. அந்த பிரச்சனையினால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ஏறாமல் இருக்குது. இனி அது நம்ம இப்போ 52 வீக் ஹையில் இருக்கோம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா 52 வீக் ஹையை டச் பண்ணியிருக்குது. என்னோட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற பட்ஜெட் பிப்ரவரி மாதம் வர்ற பட்ஜெட் வரைக்கும் மார்க்கெட் இறங்குறதுக்கான வாய்ப்பு கம்மி.
அடுத்தடுத்த நியூ ஹையை தான் வந்து பிரேக் பண்ணி போகும். மார்க்கெட் உச்சியில் இருக்கும்போது வாங்கலாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதை பற்றியெல்லாம் இனி அடுத்தடுத்த வீடியோக்கள் இதில் போடுறேன். நிறைய எஜுகேஷ்னல் விஷயங்கள் இந்த ஷேரை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஃபண்டமெண்டலும் பார்த்தோம், டெக்னிக்கலும் பார்த்தோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஸ்டேட் பேங்கை பற்றி பேசுறதுக்கு. அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய பேசுவோம். மெயின் இது என்னோட வியூ மட்டும்தான். நான் வாங்குறதுக்காக எடுத்த விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதில் இருக்கிற விஷயத்தை நீங்கள் பேப்பர் ட்ரேட் பண்ணி அதை எப்படி அது எஜுகேஷனல் பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் இதை முதலீடு செய்யணும்னா உங்கள் ஃபினான்சியல் அட்வைசரை கலந்துக்கிட்டு முதலீடு செய்யலாம். இது என்னோட வியூ மட்டுமே. நாளைக்கு இந்த ஷேரை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி அந்த பர்ச்சேஸ் பண்ணுற வீடியோவும் இதில் காட்டுறேன். எக்கச்சக்கமான பேர்த்துக்கு ஷேர் மார்க்கெட் கிளாஸ் வேணும்னு சொல்லி நம்ம ஜிவிஎஸ்ல கேட்டிருக்கீங்க. உங்களுக்காகத்தான் இந்த விஷயமே செஞ்சுருக்கேன். கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னொரு 1 மந்த் ஆகும். ஜிவிஎஸோட கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவோ டச்சில் இருங்க. 1 மந்த் கழித்து எப்போ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் பங்குச்சந்தை பற்றின அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம யூடியூப் சேனலில் இந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளையிலிருந்து பங்குச்சந்தை வீடியோவும் வரும், வேலைவாய்ப்பு சம்பந்தமான வீடியோக்களும் வரும், பார்ட் டைம் வீடியோக்களும் வரும். இதுக்கான 15வது வருஷத்தில் நம்ம அடியெடுத்து வைக்கிறதுக்கான பரிசு போட்டியும் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.